எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துவதற்காகவும் சிறந்த பிரதிநிதிகளை அனுப்புவதற்குமான தேர்தல் வாக்களிப்பு இன்னும் சற்று நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. அதாவது காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நாலு மணி வரை வாக்களிப்பு நடைபெறும் என தேர்தல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கின்றன. மிகப்பெரிய பொருளாதார செலவிலே நடைபெறுகின்ற இந்த வாக்களிப்பு, இந்த தேர்தல் மிக பிரயோசனமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு தேர்தலாக அமைந்திருக்கின்றது. மக்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காக அல்லது தங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக என்று வாக்களிக்காமல், உண்மையில் தங்களுக்கு தெரிந்தவர்கள் சரியானவர்களா அல்லது பிழையான நபர்களா என்பதை பார்த்து சரியாக வாக்களிக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு அனைத்து மக்களுக்கும் இருக்கின்றது. இதனால் தான் வாக்களிப்பதற்குரிய தகுதிகளில் சித்த சுயாதீனமுடையவர் என்ற ஒரு வசனம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. வாக்காளர்களுக்குரிய தகுதியிலே சித்த சுயாதீனம் என்ற வசனம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது சரியாக சிந்தித்து அந்த வாக்கினை அளிக்க வேண்டும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மணித்தியாலங்கள், மன்னிக்கவும் ஐம்பத்தி ஐந்து மணித்தியாலங்கள் இந்த வாக்களிப்பாக சிந்திப்பதற்கான காலம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் சில வேட்பாளர்களும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் மக்களுக்கு சிந்திப்பதற்கான ஒரு மணி நேரத்தை கூட வழங்கவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். இருந்தாலும் மக்கள் சிந்தித்து முடிவெடுத்திருப்பார்கள். ஒரு சிறந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்காக, செழிப்பான ஒரு நாட்டை அமைப்பதற்காக, எதிர்கால சந்ததியினருக்குரிய ஒரு வளமான நாட்டை உருவாக்குவதற்காக இந்த தேர்தலை நாம் பயன்படுத்த வேண்டும். இதிலே தனிப்பட்ட சுயநலங்களுக்கு இடமளித்தால் எதிர்காலத்தில் எல்லாமே வீணாகி போய்விடும். எனவே வாக்காளர்கள் மிகச் சிறப்பாக சிந்தித்து மிகச் சிறந்த மனிதர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பப்படுகின்ற போது அதிலே அவர் என்ன கட்சியை சார்ந்தவர், அல்லது என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவரா, அல்லது எனக்கு தெரிந்தவரா, அல்லது என்னுடைய ஊரை சார்ந்தவரா என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவாக சிந்தித்து தெளிவான மனிதர்களை, நல்ல மனிதர்களை, சமூக சிந்தனையோடு செயற்படக்கூடிய மனிதர்களை, தன்னுடைய பொருளாதாரத்தை கடந்த காலங்களில் கூட சமூகத்திற்காக செலவழித்த மனிதரை, கொள்ளையடித்த பணங்களை அல்ல, தன்னுடைய சொந்த பொருளாதாரத்தை சமூகத்திற்காக செலவழித்த மனிதர்களை இப்படி சரியாக பார்த்து சரியாக தெரிவு செய்து சரியான மனிதர்களை தெரிவு செய்து அனுப்ப வேண்டும். அதன் மூலம்தான் இன்றைய ஜனநாயக கடமை சரியாக நிறைவேற்றப்படும். இந்த தேர்தலுக்காக மிக பெரும் பணத்தொகை செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அது தேர்தல் திணைக்களமும் செலவழித்திருக்கின்றது, வேட்பாளர்களும் செலவழித்திருக்கின்றார்கள். சில இடங்களில் அல்லது சில கட்சிகளுக்கு வாக்காளர்களும் செலவழித்திருக்கின்றார்கள். இப்படியாக செலவு செய்யப்பட்டு நடத்தப்படுகின்ற இந்த தேர்தலிலே சரியான நபர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும். ஏனெனில் இன்னும் ஐந்து வருடங்களுக்கு இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடியவர்களை நாம் இனம் கண்டு வாக்களிக்க வேண்டும். அதன் மூலம் எஞ்சியுள்ள காலங்களில், அதாவது உலகம் அழிவதற்கு எஞ்சியுள்ள காலங்களில் இந்த நாட்டை சிறந்ததொரு நாடாக கட்டியெழுப்புவதற்கு நாம் பாடுபட வேண்டும் என கேட்டு மீண்டும் மீண்டும் வினயமாக வேண்டி சிறந்த மனிதர்களை, பொருத்தமானவர்களை தெரிவு செய்யுங்கள் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.